திருப்பூர் மாவட்ட பெருமாநல்லூரில் திரைப்பட மற்றும் நாடக நடிகர்களின் நல சங்கம் தலைமை அலுவலகத்தில் மாநில நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில நிர்வாக குழு தலைவர் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் மற்றும் நடிகர் சங்கத்தின் இயக்குனர் தமிழ் பிரபாகரன் தலைமையேற்றார். இக்கூட்டத்தில் நிறுவனத் தலைவர் மற்றும் மாநில தலைவர் நாகராஜ், மாநில பொருளாளர் எஸ் யுவராஜ், ஈரோடு மாவட்ட தலைவர் வில்லன் ரகு, மாநில பி ஆர் ஓ குமார், நிர்வாகக் குழு தலைவர் அன்பில் சிகரம் முருகேசன் மற்றும் இருபதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தின் தீர்மானங்கள் வருகின்ற ஜனவரி மாதம் நடக்கவிருக்கும் தேர்தலை பற்றியும், தூத்துக்குடியில் ஒரு படம் நடைபெற்று வருகிறது மற்றும் சென்னையில் இருக்கும் இயக்குனர் வ ம கோபிநாத் அவர்கள் இயக்கும் திரைப்படத்திற்கும் நடிப்பதற்கு கலைஞர்கள் தேவைப்படுகின்றனர். இதில் பயணிக்க எங்களது நடிகர் சங்கத்தில் இணைந்து பணியாற்றவும் உறுப்பினர்களாக சேர்த்து கொள்ளவும் எங்களை அணுகவும் வ ம கோபிநாத் அவர்கள் இயக்கும் திரைப்படத்தில் வருகின்ற ஜனவரி மாதம் துவங்கப்பட உள்ளது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திரு மாநில தலைவர் மற்றும் நிறுவனத் தலைவர் நாகராஜ் கலந்து கொண்டு கூட்ட முடிவில் நன்றினை தெரிவித்தார்.
நம் திருப்பூர் மாவட்டம் திரைப்படம் மற்றும் நாடக நடிகர் நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் நாகராஜ் பேசுறேன் சார். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் சங்கம் ஆரம்பிச்சு ஆறு ஆறு வருடம் ஆகுது. இந்த ஆறு வருஷத்துல நம்ம நடிகர் சங்கத்துல இருக்கிறவங்க நிறைய படத்துல நிறைய நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. இப்ப தற்சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவை சரளா அம்மா நடிச்சிருப்பாங்க, செம்பின்னு ஒரு படம். அந்த படத்துல கோவை சரளா அம்மா பேத்தியா நடிச்சிருக்காங்க, நிலா அந்த பொண்ணு பேரு. அந்த பொண்ணை வந்து நாங்க தான் சால்மன் சார் கூப்பிட்டுருந்தோம். படத்துல நல்ல ரோல், நல்ல சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலயும் பாத்தீங்கன்னா நம்ம ஆளுங்க இல்லாம படமே கிடையாது. நிறைய படத்துல சின்ன சின்ன ரோல் நடிச்சிட்டு இருக்காங்க. நானும் ஒரு படத்துல ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன். கரூர்ல பாத்தீங்கன்னா நம்ம அருண் தங்கம் டைரக்டர் அவரு சார்பா ஒரு படத்துல வந்து மெயின் லீட் ரோல் நடிச்சிருக்கேன். அந்த மாதிரி நம்ம நடிகர் சங்கம் இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரோல்லையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல நடிச்சிட்டு இருக்காங்க. நல்லபடியா போயிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம இப்போ வர ஜனவரி மாசம் நம்ம நடிகர் சங்கத்துல எலெக்ஷன் நடத்த போறோம். அதுக்கு உண்டான பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படம் வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா. அதுக்காக தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நம்ம ஆர் கே செல்வமணி சார் வந்து நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம ஒரு மூணு தடவை செல்வமணி சார் போய் பார்த்துருந்தோம். அதான் நம்ம நடிகர் சங்கத்துக்கு படம் வேணும், படமே எதுவுமே வரல, ஏஜென்ட் மூலியமா தான் வந்துட்டு இருக்கு, ஏஜென்ட் மூலியமா போனாலும் கரெக்டான சம்பளம் வர்றது இல்ல, அதனால எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா படத்தை கொடுங்க, நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக நம்ம ரெண்டு தடவை போய் பார்த்து இப்ப மூணாவது தடவை வச்சிருந்தாங்க. நம்ம பொறுப்பாளர்களா போயிருந்தோம். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி R K Selvamani director sir நம்ம சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், அதாவது பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கெல்லாம் ஷூட்டிங் வந்தா கண்டிப்பா உங்ககிட்ட நாங்க ஆள் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.